ஐநா சபையில் கடந்த 2014ஆம் ஆண்டு உரையாற்றிய பிரதமர் Modi யோகாவின் நன்மைகளையும் பெருமையையும் எடுத்து கூறினார். அதனை சர்வதேச தினமாக கடைபிடிக்க வேண்டும் என அப்போது அவர் பரிந்துரைத்தார். இதற்கு 177 உறுப்பு நாடுகள் ஆதரவளித்தன. இதனைத் தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு முதல் ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா சபை அறிவித்தது. இந்நிலையில் 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளில் உலகில் உள்ள 191 நாடுகளில் யோகா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள விசாகப்பட்டினத்தின் ஆர்கே கடற்கரையில் பிரதமர் Modi தலைமையில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு யோகா செய்தனர். இதனிடையே யோகா தினத்தை முன்னிட்டு புதிய உலக சாதனையை படைக்கும் முயற்சியில் ஆந்திராவை ஆளும் தெலுங்கு தேசம் கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஈடுபட்டுள்ளது. இதன்படி விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் யோகா தின நிகழ்ச்சியில் 5 லட்சம் பேரை பங்கேற்க வைத்த கின்னஸ் சாதனை படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பிரதமர் Modi க்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பொன்னாடை போர்த்தினார். துணை முதல்வர் பவன் கல்யாணும் முதலமைச்சரும் இணைந்து பரிசு பொருள் வழங்கினர். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேசும்போது, நேற்று சுமார் 22,122 பழங்குடியின மாணவர்கள் ஒரே நேரத்தில் அதிக மக்கள் சூரிய நமஸ்காரம் செய்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர் என்பதை அறிவிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம் என்று கூறினார். பிரதமர் நரேந்திர Modi பேசும்போது, யோகா அனைவருக்குமானது, வயது மற்றும் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு உலகம் முழுவதிலும் உள்ள மக்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முழு உலகமும் யோகா செய்து வருகிறது. யோகா என்றால் இணைப்பது என்று பொருள். மேலும் யோகா முழு உலகத்தையும் எவ்வாறு இணைத்துள்ளது என்பதை பார்ப்பதும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பிரதமர் Modi கூறுகிறார். மேலும் அவர் 11 ஆண்டுகளுக்கு பிறகு யோகா இப்போது உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கொண்டாட இந்தியா முன்மொழிந்த போதும் குறுகிய காலத்தில் 175 நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டன. துரதிருஷ்டவசமாக இன்று முழு உலகமும் சில பதற்றங்கள், அமைதியின்மை மற்றும் பல பகுதிகளில் உறுதியற்ற தன்மை அதிகரித்து வருகிறது. இதுபோன்ற காலங்களில் யோகா நமக்கு அமைதியின் திசையை அளிக்கிறது. யோகா என்பது மனித குலம் சுவாசிக்கவும் சமநிலைப்படுத்தவும் மீண்டும் முழுமையடையவும் தேவையானவற்றை வழங்குகிறது என்று கூறினார். விசாகப்பட்டினம் ஆர்கே கடற்கரை முதல் போகபுரம் வரை 26 கிலோமீட்டர் நடைபாதையில் சுமார் 3 லட்சத்துக்கும் அதிகமானோர் ஒரே நேரத்தில் யோகா செய்தனர். காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டும் அதற்கான பணிகளை ஆந்திர அரசு முன்னெடுத்தது. 3 லட்சம் பேருடன் சேர்ந்து பிரதமர் Modi யும் யோகா செய்தார். மிகப்பெரிய கூட்டம் என்பதால் நெரிசல் இல்லாமல் முறையாக செய்வதற்கு வசதியாக யோகா நடைபெறும் பகுதி 326 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதியில் 1000 பேர் இருக்கும் வகையில் யோகா நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. 1200க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள், ட்ரோன்கள் மூலம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையை சேர்ந்த சுமார் 10,000 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். யோகா மனதுக்கும் உடலுக்கும் இடையிலான இணக்கத்தை மையமாக கொண்ட பண்டைய இந்திய பாரம்பரியத்தின் விலை மதிப்பற்ற பரிசாகும். இந்திய ஆயுத படைகள் யோகாவின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்தும் தங்களது உடற்பயிற்சி பாடத்திட்டத்தில் அதை ஏற்றுக்கொண்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.